வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க அனுமதிக்க முடியாது என உச்சநீதிமன்றம் திட்டவட்டம். அரசு மற்றும் நீதிமன்ற உத்தரவுகளை ஸ்டெர்லைட் நிர்வாகம் பின்பற்றவில்லை என தமிழ்நாடு அரசு குற்றச்சாட்டு. உக்ரைன் போரில் வெற்றி பெறாமல் ரஷ்ய அதிபர் புட்டின் பின்வாங்கினால் அவர் படுகொலை செய்யப்படுவார். அமெரிக்க எதிர்க்கட்சியான குடியரசுக் கட்சியினர் பங்கேற்ற கூட்டத்தில் எலன் மஸ்க் பேச்சு. திருப்பதியில் இலவச பாதுகாப்பு அறைகளில் காலணிகள் திருடு போவதால் பூட்டு போட்டு பாதுகாக்கும் உள்ளூர் பக்தர்கள் மற்றும் கோவில் பணியாளர்கள். ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்த்தும் தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கையை எதிர்த்தும் முதலமைச்சரின் 2 தனி தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றம். சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு. டெல்லியை நோக்கி இன்றும் பேரணியாக செல்லும் விவசாயிகள். பஞ்சாப் ஹரியானா எல்லையான ஷாம்புவில் தீவிர வாகன சோதனை. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கினால் சாட்சிகளை அச்சுறுத்தக்கூடும். ஆவணங்களை திருத்தியதாக செந்தில் பாலாஜி தரப்பில் கூறப்படும் குற்றச்சாட்டு தவறு. ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுவுக்கு அமலாக்கத்துறை பதில். இந்தியாவில் மும்பைக்கு அடுத்து 80% கல்விக்கடன் வழங்கிய நகரமாக மதுரை உள்ளது. கடன் வழங்குவதில் இந்த ஆண்டு 200 கோடி இலக்கை அடைய வேண்டும். மதுரை MP Su Venkatesan அறிவிப்பு. மாநிலங்களவை தேர்தலில் ராஜஸ்தானில் இருந்து காங்கிரஸ் சார்பில் சோனியா காந்தி போட்டியிடுகிறார். மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் 4 பேரின் பட்டியலை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டது காங்கிரஸ் கட்சி. நாடாளுமன்றத்தில் குடியுரிமை சட்ட திருத்தத்திற்கு ஆதரவாக நான் வாக்களித்திருந்தாலும் மக்கள் நலனிற்காக இச்சட்ட திருத்தம் செயல்படுத்தப்படக்கூடாது என பாமக தனது நிலைப்பாட்டை மாற்றியுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் யோசனை நல்லதாக இருந்தாலும் அதனை முழுமையாக செயல்படுத்துவதில் சிரமம் உள்ளது. 2024 நாடாளுமன்ற தேர்தல் நிலைப்பாட்டை விரைவில் அறிவிப்போம். புல்வாமா பயங்கரவாத தாக்குதல் நினைவு தினம் இன்று. 2019ஆம் ஆண்டு ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 40 CRPF வீரர்கள் உயிரிழந்தனர்.
இது போன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.